அன்புக்குரிய சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வாழ்ந்த ஒருவனின் பெயர் காரூன். அல் குர்ஆன் அவனுக்கு வழங்கப்பட்ட செல்வ செழிப்பை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் நமக்கு புரியும் விதத்திலே சொல்லிவிட்டது. இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம் வாத்தைனாஹு மினல் குனூசி மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூஉ பில் உஸ்பத்தி உலில் குவா. மூசா அலைஹிஸ்ஸலாமின் சமுதாயத்தில் காரூன் என்பவன் ஒருவன் வாழ்ந்தான். அவனுக்கு நாம் வழங்கிய செல்வத்தின் அதை சேகரித்து வைத்திருந்த அந்த கஜானா, அதனுடைய சாவிகளை சுமப்பதற்கு லதனூஉ பில் உஸ்பத்தி உலில் குவா, பலமிக்க ஒரு கூட்டம் வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். பலமிக்க கூட்டம் என்றால் ஹதீஸில் குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையில் எழுதுகிறார்கள், 40 பேர் சேர்ந்தால்தான் அந்த சாவிகளை மட்டும் தூக்க முடியும். அவ்வளவு சாவி இருந்துச்சு, அவ்வளவு கனமாக இருந்துச்சு. அப்படி என்றால் அவனுடைய செல்வ செழிப்பு எப்படி இருக்கும், அவனுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரம் எவ்வளவு அதிகமாக இருக்கும், இதை வைத்து புரிந்து கொள்ளலாம். ஆனால் காரூன் தனக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை, தனக்கு வழங்கப்பட்ட பிரம்மாண்டமான இந்த ஆடம்பரமான வாழ்வை வைத்து பெருமைப்பட்டான் என்பது மட்டுமல்ல, வரம்பு மீறி நடந்தான், அல்லாஹுவை மறந்தான். தனக்கு தரப்பட்டதெல்லாம் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய திறமையால், தன்னுடைய ஆளுமை திறனால் கிடைத்தது என்று சொன்னான். அப்படித்தான் சொன்னான். அதை குர்ஆனே சொல்லுகிறது. ஊதீத்துஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய அறிவால், என்னுடைய ஆற்றலால், என்னுடைய திறமையால், என்னுடைய சமயோஜித சிந்தனையால் எல்லாம் எனக்கு கிடைத்தது, என்னுடைய உழைப்பு என்று சொன்னான். இவன் வரக்கூடிய வழியை பார்த்து, இவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை பார்த்து, இவன் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்த்து சில மக்கள் அவன் வெளியே வந்தால் சொல்வார்களா? குர்ஆன் சொல்லுகிறது, யுரீதூனல் ஹயாத்தத் துன்யா யா லைத்தலனா மிஸ்லமா ஊதிய காரூன். உலக வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று நம்பியிருந்தவர்கள் அந்த காரூனினுடைய ஆடம்பரத்தை பார்த்து, அவன் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பார்த்து, அவன் வைத்திருக்கக்கூடிய வாகனங்களை பார்த்து சொல்லுவாங்களா, சார் அவனுக்கு மட்டும் இவ்வளவு இருக்குது, நமக்கு இருந்தா எப்படி இருந்திருக்கும், காரூனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி உண்டான செல்வமும் செழிப்பும் நமக்கு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று அவர்கள் பேசுவார்களாம். ஆனால் அல்லாஹுவை அஞ்சியவர்கள், ஊத்துல் இல்ம், ஞானம் வழங்கப்பட்டவர்கள், அவர்கள் சொல்வார்களாம், சவாபுல்லாஹி ஹைரு லிமன் ஆமன வ அமில சாலிஹா. யார் அல்லாஹ்வை இறை நம்பிக்கை கொண்டு நல்லமல் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த செல்வம் என்ன பெரிய செல்வம், இந்த காரூன் வைத்திருக்கக்கூடிய ஆடம்பரம் என்ன பெரிய ஆடம்பரம், இவன் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன பெரிய பொருள், இதையெல்லாம் விட நீங்கள் ஈமான் கொண்டு நல்லமல் செய்து வந்தால் உங்களுக்கு அல்லாஹ் தர இருக்கிறான்ல, அது இதெல்லாம் விட பெருசுன்றாங்க. இவன் பயன்படுத்துவதை எல்லாம் விட பெருசு, இவன் வைத்திருக்கக்கூடிய ஆடம்பரம் எல்லாம் ஒரு பெரியது. நீங்கள் ஈமான் கொண்டு நல்லறத்தோடு வாழ்ந்தால், நல்லறங்களை அதிகம் செய்தால் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி இருக்கிறதே, இதையெல்லாம் விட பன்மடங்கு 100 மடங்கு பெரிதானது. இதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த அழியக்கூடிய பொருட்களை பார்த்து நீங்கள் ஆசைப்படுகிறீர்களே. காரூனுக்கு அவன் வரம்பு மீறி நடக்கிறான், மூசாவை எதிர்க்கிறான், அல்லாஹ்வே தனக்கு எதிரியை போன்று அவன் பாவிக்கிறான். இப்படிப்பட்ட நபருக்கு தரப்பட்ட செல்வத்தை பார்த்து நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா, நீங்க கவலைப்பட்டீங்கன்னா, உங்களை விட துர்பாக்கியசாலி யாரு என்று அந்த ஞானம் வழங்கப்பட்டவர்கள் கேட்பார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. கடைசியிலே காரூன் வரம்பு மீறினான், அல்லாஹ்வை மறுத்தான், அவனுடைய அருளை நிராகரித்தான். கடைசியில் என்னவானான்? ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் கட்டியிருக்கக்கூடிய மாளிகையும் சேர்த்து பூமியை கொண்டு உள்வாங்கப்படுகிற நிலையிலே நாம் ஏற்படுத்திவிட்டோம் என்று அல் குர்ஆன் சொல்கிறார். வரம்பு மீறி ஏற்படக்கூடிய சிந்தனைக்கு, அல்லாஹ்வை மறந்து பேசக்கூடிய பேச்சுக்கு, அவனால் தான் அணுவும் அசைகிறது என்ற நம்பிக்கையில் தான் உலகமும் குறிப்பாக முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையிலிருந்து ஒருவர் சருகுகிற நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய வேதனையை காட்டுவான் என்பதை அல் குர்ஆன் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலே 4 விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். 4 விதமான மனிதர்கள் நீங்கள் எந்த விதத்தில் சேரப்போகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை பார்த்து கேட்டார்கள். ஒன்று, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் தந்தான், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஞானத்தையும் தந்தான். செல்வம் தர்றது மட்டும் பெருசு இல்லை, அதை எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி செலவு பண்ணணும், அந்த ஞானத்தையும் அறிவையும் அல்லாஹ் தந்தான். மார்க்கம் உட்பட்ட வகையிலே, அல்லாஹ்வின் கோபத்தை சம்பாதித்து தராத வகையிலே அதை பயன்படுத்துவதற்குரிய ஞானம் இருந்தது. அவர் என்ன செய்தார்? தனக்கு வழங்கப்பட்ட அறிவை கொண்டு அல்லாஹ்வை வணங்கினார். தனக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை கொண்டு இல்லாதவர்களுக்கு தந்தார், ஏழைகளுக்கு கொடுத்தார், சொந்தங்களை அரவணைத்தார். அதனால் தனக்கு மட்டும்தான் பயன் என்பதை அந்த சிந்தனையை கடந்து தனக்கு வழங்கப்பட்ட செல்வத்தினால் எல்லாருக்கும் பயன் இருக்கிறது என்ற பொது பார்வைக்குள்ளே வந்தார். எல்லாருக்கும் வழங்கினார்.
இரவு பகலாக அவர் நன்மை செய்தார். இது ஒரு தரம். இரண்டாவது ஒரு மனிதர், அவருக்கு அல்லாஹ் கல்வியை மட்டும் தந்தான், செல்வத்தை தரவில்லை. அவருக்கு ஞானத்தை வழங்கினார், ஆனால் செல்வம் தரப்படவில்லை. ஞானம் வழங்கப்பட்டவர் என்பதனாலே, கல்வி வழங்கப்பட்டவர் என்பதனாலே அவர் நினைச்சார், அந்த மனிதருக்கு மாதிரி நமக்கும் செல்வம் தந்தா அல்லாஹ், நமக்கும் பொருளாதாரம் தந்தா, அவர் எப்படிலாம் நல்ல வழியில செலவு பண்றாரோ அந்த மாதிரி நாமும் நல்ல வழியில செலவு பண்ணலாமே. ஏன்னா நம்ம மார்க்கத்தை படிச்சிருக்கோமே, நம்ம கல்வியை படிச்சிருக்கோமே, கல்வி இருக்க ஞானம் இருக்குது. இந்த செல்வம் எங்கிருந்து பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த வழிகளிலெல்லாம் அது பயன்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமே, நம்மளும் அந்த மாதிரி செய்யலாமே என்று நினைக்கிறார். இது ரெண்டாவது தரம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேருமே நன்மையில சமமானவங்க. அவர் கொடுத்து கிடைத்த நன்மையை இவர் கொடுக்காமலேயே பெறுவார். காரணம், இவருடைய எண்ணத்திற்கு அல்லாஹ் தருகிற மதிப்பு. அடுத்து சொன்னாங்க, மூணாவது மனிதர், மூணாவது கேட்டகரி, அவரிடத்திலே ஞானம் இல்லை, கல்வி இல்லை, செல்வம் மட்டும் இருக்கிறது, செல்வம் மட்டும் குவிந்து கிடக்கிறது, ஆனால் ஞானம் இல்லை. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியாது, எப்படி அதை ஈட்ட வேண்டும் தெரியாது, யாருக்கு கொடுக்க வேண்டும் தெரியாது, அதை எந்த மாதிரியான வழியிலே இது குறித்து நாம் கேள்வி கேட்கப்படுவோமோ மாட்டோமோ தெரியாது. பொருளாதாரம் மட்டும் இருக்கிறது, அதற்குரிய மிகச்சிறந்த ஞானம் அவரிடத்தில் இல்லை, மார்க்கம் சார்ந்த தெளிவு அவரிடத்தில் இல்லை. அவர் என்ன செய்கிறார்? தனக்கு தரப்பட்ட அந்த செல்வத்தை வைத்து தாறுமாறாக செலவு செய்கிறார், ஆடம்பரமாக வாழுகிறார், தன்னுடைய அந்த அந்த அந்தஸ்தை பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டிய செலவை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார், இது மூணாவது வகை. அவருடைய வாழ்க்கையே ஆடம்பரம் தான், ஆடம்பரத்தின் அடையாளம் தான். நாலாவது ஒரு வகை இருக்கிறது மனிதர்களிலே, அவர் கல்வியும் அவருக்கு தரப்படவில்லை, செல்வமும் தரப்படவில்லை, ஞானமும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை, கடைநிலை மனிதராக இருக்கிறார். ஆனால் இவர் நினைத்தால் இந்த மூணாவது மனுஷன் மாதிரி நம்ம வாழணுமே, எப்படி வாழணும், இதுதான் வாழ்க்கை. அது அவன் வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள் என்ன, கட்டியிருக்கக்கூடிய வீடு என்ன, என்ன பிரம்மாண்டமான அமைப்பில் இருக்கிறார் இந்த மனுஷன், அவருடைய அந்தஸ்து சமுதாயத்தில் என்ன, நமக்கும் இருந்தால் இந்த மாதிரி வீடு கட்டி, இந்த மாதிரி வாகனம் வாங்கி, இந்த மாதிரி ஆடம்பரமா நம்மளும் வாழ்ந்தாங்க நமக்கு காசு இருந்தா அப்படின்னு சொல்லி அவர் நினைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டாம் தரத்து மக்கள் 3, 4 இந்த இருவர்களுமே தீமையில் கூட்டானவர்கள் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா முதல் நிறுவனத்திலே செல்வம் மட்டும் இருந்தது, கல்வி இல்லை, வரம்பு மீறி செலவு செய்தார்.
நாலாம் நபரிடத்திலே கல்வியும் இல்லை, செல்வமும் இல்லை. ஆனால் எண்ணத்தால் அவர் மூணாம் மனிதருக்கு ஒத்து போவதினாலே, நினைப்பால் இருவரும் சமமாக இருப்பதினாலே அல்லாஹ் இருவருக்குமே ஒரு மாதிரியான தீமையை வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த காரூனின் நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு அதுதான் வழங்கப்படுகிறது. நல்லவர்கள், ஞானம் வழங்கப்பட்டவர்கள், இதை பெருசா பார்க்காதீங்கப்பா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய கண்களை அங்கும் இங்கும் சுரட்டாதீர்கள். அவனுக்கு இருக்குதா, இவனுக்கு இருக்குதா, அப்படி இப்படி. அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததுதான் ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு எதை எழுதியிருக்கிறானோ அதுதான் சிறப்பு. அது கொண்டு நீங்கள் திருப்தி அடையுங்கள், அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறார். எனவே நல்ல விஷயங்களை நாம் உள்வாங்குகிற பொழுது, நல்ல காரியங்களை நாம் பார்க்கிற பொழுது அதை செய்ய வேண்டும், அதை அதன் பிரகாரம் நாமும் வாழ வேண்டும் என்று நினைப்பது தப்பல்ல. அதே நேரத்திலே இது மாதிரியான மார்க்கத்திற்கு முரணான, குறிப்பாக ஆடம்பரமான, யார் யாரெல்லாமோ எப்படி எப்படிலாமோ இருக்காம, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு ஏன் அல்லாஹ் இப்படி தரல, இந்த மாதிரியான நினைப்பு இருக்கிறது நம்முடைய அமலையும் பாழாக்கிவிடும் என்பதை, நம்முடைய ஈமானுக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்திவிடும் என்பதை இந்த வரலாறுகளும் செய்திகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக.